சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் முதலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை, முதலாம் தேய்பிறை நண்பகல் மூன்று மணி வரை, உத்திரம் விண்மீன் காலை ஒன்பதரை மணி வரை, உலக மாற்றுத்திறனாளிகள் நாள். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிவியல் அதிகாரம் நூற்றி நான்கு உழவு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீன வீடு தலம் திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. விண்கொண்டது மதி சூடி நீடு விரிவுன் சடைதாள பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு வீது பூசி பேணார் வழி தேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர்கவந்தகல்வற்கிடம்போலும் பண்கொண்ட வண்டி நம்பாடியாடும் பரிதின் நியமமே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. போகமார்த்த புன்முளையால் தன்னொடும் பொன்னகலம் பாகமார்த்த வைங்கன் வெள்ளேற்றன்னல் வரமேட்டி ஆகமார்த்த தோளுடையன் கோவண ஆடையின் மேல் நாகமார்த்த நம்பெருமான் மேயது நல்லாரே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், பழனி சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது அடிகளார், மெய்ப்பொருள் நாயனார், செஞ்சிரி லலிதானந்த சுவாமிகள், கோவைகளார், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. அறியும் நம்பினை உள்ளன ஆசு அற வரிகொள் மாமணி போல் கண்டம் கரியவன் திகழும் கரவீரத்து எம் பெரியவன் கழல் பேணவே. சிவஞான போதம். அவனவளதியனும் அவைமூவினமியின் தொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோத உந்தியார் பதினொன்று. தேகாதி நான்கனில் தேககரணங்கள் ஆகும் யான் என்பதுந்தீவர அலமற்று என எனதென்பதுந்தீவர.
கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் ஒளி அழகிய விழியும் அன்பர்கள் அக இருள் போக்கும் திருமுகப் பொலிவும் அன்பால் சேர்ந்தவர் பவப்பிணி போக்கும் பெருகிய ஞானப் பாடலும் அடியேன் பேதமை நீக்கு பேரறிவும் தரு சாந்தலிங்க திருவடியாகும் தாழ்மலர் பற்றுவோமே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.